ஐயா மருத்துவர் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேரை வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த சிறப்பை பத்தி சொல்லுங்க.
ஆ
எத்தனை வருடமா வந்து இங்க வந்து?
ஐயா, நான் வந்து ஒரு நேரத்தில் சாமி கூட கும்பிடாம இருந்தேன்.
ம்.
என்னோடய குலதெய்வம் பெருமாள்.
ம்.
நான் வேலைக்கு கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன்.
ம்.
வேலையும் கிடைக்காது. ஒரு நேரத்தில் போயிட்டு ஜெமினி கணேசன் வீட்டில் போய் கார்டன் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், தோட்ட வேலை. அப்போ எங்கள் வீட்டில் அம்மா வேலை செய்கிறம்போது ஒரு பெருமாள் சிலை ஒன்று கிடச்சிச்சு. அந்த சிலை வந்த பிறகு தான் எனக்கு ஐயா வந்து அந்த பெருமாளே உள்ளுக்குள்ளே சரசில் உட்காந்து எனக்கு அருள் வாக்கு மக்கள் மக்கள் சொல்லணும்னு சொல்லி எனக்கு கனவுல காட்சி கொடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவேன், இந்த நாமத்தை விபூதியை வச்சு தான் நாமம் கொடுத்துட்டே இருந்தேன். வீட்டில் வச்சு ஒரு வீட்டில் பழைய வீட்டில் வாடகை விட்டு இருந்தேன். அங்கேருந்து நாமம் கொடுக்கும்போது அந்த வீட்டுக்காரம்மா ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு எதோ செஞ்சு வாங்கி கொடுத்து செஞ்சுட்டு அப்படியே பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் அந்த அம்மா கொஞ்சம் அப்படியே சால்வ் பண்ண பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் ஆளுங்க வரதுக்கு போகிறதுக்கு சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் நான். அதுக்கு பிறகு என்ன பண்ண, அவங்க வீடை விற்றுட்டாங்க. அதுலேருந்து இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த வீட்டில் வந்து இருபது வருஷமாக இருக்கிறேன். இந்த இருபது வருஷத்துலேயும் இங்கே வர மக்கள் அழுதுகிட்டே வருவாங்க. நான் ஒரு நேரம் சோத்து கஷ்டப்பட்டேன், ஒரு நேரத்துக்கு தண்ணி கஷ்டப்பட்டேன், ஒரு டீ இல்லாமல் கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு நேரத்தில் பழைய துணி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி போட்டேன். இப்போ ஐயா என்கிட்ட வந்த பெருமாள் வந்தனால என் தெய்வம் வந்தவர் இவர் தான் வந்து இறங்கினார். இறங்கின பிறகு நான் எனக்கு ஒரு கஷ்டம் என்னன்னு மக்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுது. இப்போ வரும்போது அழுதுகிட்டே வருவாங்க மக்கள். இங்கே வரும்போது வாங்கம்மா முதல்ல போய் அண்ணன் வகுத்து சாப்பிட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனையை தீர்த்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். முதல்ல அண்ணன் சாப்பிட்டு வருவாங்க. அழுதுட்டு வர மக்களை கண்ணீரை தொடச்சி அவங்களை சந்தோஷப்படுத்தி நான் அடிச்சிட்டு இருக்கிறேன். இங்கே வர்ற மக்களுக்கு எந்த குறையும் நான் வைக்கிறது இல்லை. அன்னம் போடுறேன், என்னுடைய காசு இல்லை. வர்ற மக்கள்கிட்ட எம்மா உன்னால் தர்மம் கொடுங்க என்னதுக்கு அப்படின்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட வாங்கி தான் தர்மம் பண்ணுறேன். என்னுடைய உழைப்புல கிடையாது, மக்களோட உழைப்புல நான் போட்டு வரேன். மக்களுக்காக எங்கள் அப்பா உள்ளேருந்து மக்கள் பிரச்சனை அவர் நாமத்திலிருந்து அவர் என்னுடைய நாரா உடம்புல நாராயணி இருந்து அவர் நடத்தி தராரு. நான் பரம்பரையாக எங்களுக்கு நாமம் தான், பெருமாள் நாமம் தான். எங்கள் அப்பா இருக்கார் பாருங்க, போட்டாலும் அவர் நாமம் தான். இந்த நாமத்தை வச்சு அவருக்கு இப்போ இருபது வருஷம் அந்த வாடகை வீட்டு தான் உட்காந்துக்கிறேன். இது வரைக்கும் மக்களே கேட்டுங்க, என்ன நம்ம மக்களுக்கு என்னென்ன சேவை செய்யணும்னு மக்களே சொல்லுவாங்க. அவங்களுக்கு பசினா சாப்பாடு கொடுப்பேன், காசுக்கு பஸ் இல்லைன்னா பஸ்ஸு கொடுத்து விடுவேன். இந்த ஒரு அம்மா மதுரையில் காசு இல்லை, இன்றைக்கி ரெண்டாயிரரூவா அனுப்புறேன்னு இருக்கிறேன், இன்றைக்கி அவங்களுக்கு அனுப்பி தான் போகிறேன். சாப்பாடுக்குன்னா ஒரு மூணு அரிசி கொடுத்து விட்டுருவேன். நான் எதையும் பார்க்குறேன், எந்த கஷ்டத்தையும் மக்கள் கஷ்டத்தை பூரா நான் எடுத்துக்கிட்டு மக்கள் நல்லா இருக்காங்க, மக்களுக்காக போராடுறேன். மக்கள் வந்து அவங்க சாமியில் வணங்கணும், அவங்க வீட்டில் விளக்கு ஏற்றணும். அதை விட்டு போட்டு தீய வழியில் போகக்கூடாது. தீய வழியில் போனால் அது குடும்பமே எல்லாத்துக்குமே தீய வழியாகி போகும். நேரம் சரியில்லைன்னா இந்த சாமியை வணங்கினா தான் நமக்கு ஒரு நாளைக்கு தெய்வம் நின்று நம்ம கூட துணையாக இருக்கும். தெய்வத்தை கும்பிடாமல் இருந்தீங்கன்னா கஷ்டம் வரும். அப்புறம் சாமியை குறை சொல்கிறது தப்பு. அதனால் சாமியை வணங்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தெய்வம் இருந்துச்சுன்னா நமக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு தூக்கி அன்பாக உட்கார வச்சு தட்டி கொடுக்கும். தெய்வத்தை மட்டும் யாரும் மறக்காதீங்க, தீய வழியில் போகாதீங்க. இதுதான் எனக்கு
இப்போ இப்போ வந்து எத்தனை வருடமா உங்களுக்கு வந்து அந்த அருள் எப்படி தெரிஞ்சது இந்த மாதிரி?
எனக்கு இந்த பெருமாள் சொல்லி தருவார். ஒரு ஆத்மா வரும், ஒரு பேய் வரும்.
எப்பத்துல இருந்து?
எனக்கு ஐயா எப்போ வந்தார் ஒரு உள்ளுக்குள்ளே அப்பயே சொல்லி தெரியும் எனக்கு. ஒரு அம்மா வராங்கன்னா ஒரு ஆத்மா இருந்தால் வெளியில் வர இங்கே வராது, வெளியே நிற்கிறோம்.
பொதுவா பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அம்மன் தான் வந்து மேல வரும். சாமி வந்து பார்த்துக்கும்.
நான் இங்கே இங்கே வந்து நல்லா சாமி இங்கே வந்தால் கூட்டம் வரும்.
வந்து பார்க்கணும். எல்லாமே வரும். சரி, சரிங்க.
இந்த இடத்துல என்னை பொறுத்தளவுக்கு எனக்கிட்ட வந்து எல்லா சாமியை கூப்பிட்டாலும் ஒரு அம்மன் வருவாங்க, பெருமாள் வருவாங்க, விஷ்ணு வருவாங்க, சாய்பாபா வருவாங்க, கலிக்கு வருவாங்க, ராகவன், எந்த ரங்கநாத் எல்லா சாமியும் கூட இந்த இடத்துல என்கிட்ட சொல்றதுக்கு ரெடியாக இருக்குது. எனக்கே காட்டி தருவார், காட்சியும் கொடுத்தாரு.
எத்தனை
சித்தர் முனிவர் ரிஷிமரம் எல்லாமே இங்கே என்கிட்ட இருக்காங்க. இங்கே
எத்தனை வருடமா வந்து இத இந்த அருள் பண்ணிட்டு இருக்கீங்க? மருத்துவம்.
நான் ஒரு இருபது வருஷம் இந்த இந்த இடத்துல பண்ணுறேன், இருபது வருஷமாக பண்ணுறேன்.
ம்.
நான் இருபது வருஷமாக இருக்குது வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், சொந்த வீடு கிடையாது.
இந்த
யாராவது எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணாங்கன்னா சொந்த இடத்துல கொடுத்தோன்னா இன்னும் மக்களுக்கு தங்க வைக்கவோ சாப்பாடு போடவோ செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை தான். எனக்கு அந்த அளவுக்கு யாரும் ஒத்துழைப்பு இல்லை. ஏதோ மக்கள் வரைக்கும் நான் காந்து பண்ணிட்டு இப்படியே இருந்துட்டு வண்டியை ஓட்டிக்கிறேன்.
இன்னைக்கு அதாவது இன்னைக்கு ஸ்கேன் பண்றதுக்கே ஒரு மருத்துவம் ஒரு சின்ன ஒரு அடிபட்டாலுமே ஸ்கேன் எடுக்க சொல்ற நாள்ல இன்னைக்கு இன்னைக்கு மருத்துவ நிலை அப்படி இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க எப்படி அதை வந்து உங்களுக்கு அந்த அருள் வந்து உடனடியா கியூர் பண்ண வேண்டிய
எனக்கு எங்கள் அப்பா இந்த நாமத்தில் கொடுத்துருக்காரு, வேறு எதுலேயும் கொடுக்கல. இந்த நாமம் தவிர வேறு இல்லை, எல்லாத்துக்கும் நாமம் தான்.
நாம
உடம்பு முடியாது திருநாமம், திருநாமம் இது இங்கே கூட கிடையாது.
நாமத்துல என்ன இருக்கீங்க? திருநாமம்.
இது சாமி தோப்பில் கன்னியாகுமரியிலேருந்து எடுத்து வரணும், இங்கே கிடையாது. இது இது இங்கே கிடையாது, அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம்.
ம். வேற ஏதாவது கலந்துருக்கு? வேற எதுவுமே இல்லை, அருள் மட்டும் தான்.
இல்லை, ஏன்னா எனக்கு இந்த திருநாமம் தான். இந்த பாருங்க, இந்த நாம தவிர வேறு எதுவுமே இல்லை. நாமத்தை அப்படி சொல்லி போட்டோன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஆத்மா வெளியே நிற்கும், இங்கே வராது.
ம், ம். ம்.
இவர் விட்டுருவார்.
ம்.
அவர் ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்த பிறகு தான் ஏ அந்த மேலே ஒரு காற்று இருக்குது, ஆத்மா இருக்குது பிரியான்னு சொல்லுவார்.
ம்.
அது போல் இந்த மாதிரி நாமத்தை எடுத்து அப்படி தூவி விட்டோன்னா அழகாக கொண்டு வந்து விட்டுருவார்.
ம்.
அது போல் உட்காந்து வச்சு வாங்கி கொடுத்து சத்தியம் வாங்கி வாங்கி அனுப்பிச்சிடுவேன். நான் வந்து ஒருத்தர் மாதிரி ஆடுறது அது வேணும் இது வேணும் கேட்கல. அந்த நாமத்திலே எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அந்த நாமத்திலே தீர்த்தர எங்கள் அப்பா எங்கிட்ட இருக்காரு.
ம்.
உடனே அதை பண்ணி கொடுத்தாரு. மக்கள் வந்தவங்க எனக்கு இது வரைக்கும் குறை சொல்ல, ஐயா நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லி போகிற வச்சு என்னை எதுவுமே சொல்லலை.
ம்.
ஐயாட்ட போனால் நாமத்தில் சரி பண்ணி கொடுக்குறாரு, இங்கே போனால் பவர் சேர சாப்பிட்லாம், அவரும் ஒரு கஷ்டப்பட்டு வந்தவர் தான் அப்படி தான் மக்கள் என்ன நாடி வராங்க. எத்தனையோ மக்கள் வேர்ல்டு லெவலில் எனக்கு ஃபோன் பண்ணி கே பேசுகிறாங்க, ஐயா நீ நல்லா இருப்பீங்கய்யா, எனக்கு கொஞ்சம் ஃபோன்லேயே சொல்லுங்க. ஏம்மா நான் ஃபோனில் சொல்கிற மாதிரி இல்லைம்மா, நான் நான் கடவுள் இல்லை, நான் ஒரு மனிதன் இருக்கிறது அவர் உள்ளுக்குள்ளே அவர் தான் சொல்லணும், அவர் தான் ஒன்றும் பண்ண நீங்கள் வாங்க நான் பண்ணித்தரமா அப்படின்னு இப்படியே மக்கள் சொல்கிறேன். எனக்கு மக்கள் நிறைய என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. நானும் அதே மாதிரி சொந்த பந்தம் எனக்கு பாசம் கிடையாது. இங்கே வார மக்கள் தான் சொந்த பந்தமெல்லாம் பாசம். நானும் அது மாதிரி தான் இருக்க. மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நானும் கூட அவங்களோட நானும் சேர்ந்து இருக்கிறேன் இப்போ.
எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் கியூர் ஆயிருப்பாங்க?
ஐயா
இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து சரியா இருப்பாங்க இந்த நோய் வந்து?
இது வந்து நான் சொல்லவே முடியாது. எத்தனை பேர் இருபது வருஷம் இருபது வருஷமாக நடக்கிறேன்.
எத்தனையோ பேர் இருபது வருடம் வந்து.
என்னுடைய யூடியூப் சேனலையும் நானே கொஞ்சம் போட்டுக்கிறேன், வீடியோ எடுத்து நான்.
ம்.
அப்போல்லாம் ஃபோனெல்லாம் கிடையாதுல்ல, டச் ஃபோனெலாம் கிடையாது, அப்போல்லாம் கிடையாது.
எதுவுமே
அப்போ நான் மாமத்திலே சரி பண்ணி கொடுத்துக்கிறேன். எத்தனை ஒரு ஒரு மேலே நாற்பது பேரை பேயெல்லாம் இருந்து பிடிச்சி கொடுத்துக்கிறேன்.
ம்.
கிராமத்தெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மேலே இருந்துச்சு, நான் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
ம்.
இப்போ அதெல்லாம் இப்போ தான் வீடியோவில் எடுத்து போகிறது. அது கூட வேணான்னு விட்டு மக்கள் பிரச்சனை தீரணும், மக்களை கண்ணீர் துடைக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிக்காக நான் மக்களுக்காக நான் போராட்டிக்கிறேன். இப்போ
இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல எந்த மாதிரியான நாட்கள்ல வந்து இங்க வரலாம்?
முன்ன வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வச்சுருந்தேன். இப்போ இந்த ஊட்டி சேனலில் போட்ட பிறகு மக்கள் நிறையா நம்மளை பார்த்துட்டு நம்பிக்கையோடு வர்றாங்க. அதனால் வியாழக்கிழமை மதியானம், வெள்ளிக்கிழமை மதியானம், செவ்வாய்க்கிழமை மதியானம், ஞாயிற்றுக்கிழமை மதியானமாக வச்சு மக்களுக்காக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் கிடையாது. இப்போ நான் நாலு நாளாக பண்ணிட்டு இருக்கிறேன். மக்கள் நிறைய எனக்கு என் மேலே ரொம்ப அன்பு வச்சு ஃபோன் பண்ணு ஃபோன் காலையில் பண்ணாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கும் ஃபோன் வருது. அட்டன் பண்ணி தான் ஆகுறேன். ஒரு நேரம் தலைவலி வந்துடும் எனக்கு. இந்த ஃபோன் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி கொஞ்சம் சைலன்ஸில் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோன் பண்ணாங்களும் அவங்கள நான் அட்டன் பண்ணி எங்கே இருக்கீங்க, எந்த ஊருன்னு கேட்டு இந்த கிழமை வாங்க, இந்த பிரச்சனை தண்ணி படுத்துகிறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லி அனுப்புகிறேன்.
சாத்தியமாகுது இந்த
அது வந்து அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களுடையது நமக்கு தெரியாது. நான் படிக்க தெரியாத ஒரு முட்டாள் பையன். நான் படிக்கவே தெரியாது, ஆனாக்கு பக்கத்துலேருந்து தெரியாது. எனக்கு இந்த உச்சி படிப்பு கூட அவர் தான் எனக்கு படிக்க வச்சு கொடுத்தாரு, அவர் தான் படிக்கிறேன். எனக்கு திருநாமத்திலிருந்து அவர் தான் எனக்கு பண்ணுறாரு. எனக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது. என்னுடைய வே விஷயம் வந்து நாமத்திலே எனக்கு சரி பண்ணி தர்றாரு.
வேற எந்த ஒரு வைத்திய முறை எதுவுமே சித்தா அது எதுவும் கிடையாது.
எந்த வைத்தியம் என்கிட்ட கிடையாது. இந்த திருநாமம் தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ம். க்யூர் ஆனவங்க வந்து மறுபடியும் வராங்களா எப்படிங்க?
இல்லை சில பேர் வந்து போவாங்க, சில கஷ்டம் தீர்ந்த மாதிரி வருவாங்க. சில பேருக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சுன்னா உடனே தீராது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். மறுபடியும் வந்தாலும் வர வர சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மிஸ் ஆனது பொருளே கிடையாது, உடனே தீராது இல்லை. உடனே கொஞ்சமாக ரொம்ப நாளாக இல்லாமல் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா தீர்ந்துடும். கொஞ்சம் நாள் பட்டோன்னா கொஞ்சம் லேட்டாகும். உடனே வர வர கா ஒரு நாலு தரம் மூணு தரம் வந்தாங்கன்னா சரி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவேன். மறுபடியும் ஐயா நல்லா இருக்கேன், வரமான எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
பொதுவாக ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட வரலாம், அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா அருள் வாக்கு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்களா? அருள் வாக்கு மட்டும் இல்லாமல் ஒரு மருத்துவத்தையே வந்து, அதாவது உடல்நல தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கிறீங்க. எப்படி இது ப சாத்தியம் பாருங்க?
எனக்கு அவர் உள்ளே இருந்து பெருமாள் சொல்கிறாரு, இந்த நாமத்தை போடுறா நான் சரி பண்ணி தரேன்டான்றாரு நாராயணன். நாராயணன் சொல்கிற வேலையை நான் செய்கிறேன். என் உள்ளுக்குள்ளே இருந்து அவர் சொல்கிறாரு, நான் செய்கிறேன்.
ம்.
மருத்துவர் அவர் தான், நான் கிடையாது. நான் ஒரு மனிதனாக நிற்கிறேன். அவர் என் உள்ளுக்குள்ளே இருந்து அவர் தான் பண்ணுறாரு ஒழிச்சு நான் கிடையாது.
ம்.
அவர் தான் பண்ணுறாரு.
இதை தவிர வந்து தொழில் நஷ்டம் எல்லாம் வராங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான ஒரு தொழில்?
அவங்களுக்கெல்லாம் தொழில் நஷ்டம்னா நான் அவங்க நேர காலத்தை பொறுத்து இருக்குது. ஏன்னா நம்ம பண்ண கர்ம வினைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நானும் ஒரு இடத்துல இல்லை சோத்துக்கு கஞ்சிக்கு தண்ணிக்கெல்லாம் அலைஞ்ச ஒரு நேரத்தில் ரோட்டு பிளாட்ஃபார்ம்லலாம் படுத்து கிடந்தேன். இன்றைக்கி ஏதோ எனக்கு பெருமாள் வந்து கிடச்சிச்சு. இன்றைக்கி எனக்கு அந்த பூரிய புண்ணியம் எனக்கு கிடச்சிச்சு. இப்போ இதனால் வர்ற மக்கள் சொல்லி, ஏம்மா நம்ம கர்ம வினையில் இருக்கும், நம்ம நேரம் சரியில்லாமல் ஒரு ஒரு பிரச்சனையெல்லாம் ஆட்டி படைக்கும், அதனால் தெய்வத்தை வணங்க, தெய்வ வணங்க வணங்க. இன்றைக்கி இல்லாட்டி கூட கொஞ்சம் நாள் போனால் கூட தெய்வம் நம்ம கூட இருந்து நம்ம நல்லது பண்ணித்தரோம். தெய்வத்தை மட்டும் நீங்கள் யாரும் விடாதீங்க, தெய்வத்தை மட்டும் வணங்குன்னு எல்லா மக்களும் நான் சொல்லி தான் அனுப்பிடுறேன்.
மந்திரவாதிகள்கிட்ட போகிற மக்களை பற்றி என்ன சொல்கிறீங்க? நிறைய வந்து பணம் பணத்தெல்லாம் இழக்கிறாங்க.
அது இழக்கிறவங்க அவங்கள இவங்க தான் தேடுறவங்க, அவன் தேடலை, அவங்க தேடல, இவங்க தேடி நம்ம போகிறோம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
அவங்கள தேடி தான் அவங்கள போகிற வச்சு அவங்க தேடி வரல, நம்ம தான் தேடிக்கிறோம். அவங்க இவங்க நம்ம தான் போய் தேடி மாட்டிக்கிறோம் போய் அவங்ககிட்ட.
அதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்களா உண்மைன்னு சொல்கிறீங்களா?
எது
மந்திரம் இதெல்லாம் தந்திரம்லாம் உண்மைன்னு சொல்கிறீங்களா பொய்ன்னு சொல்கிறீங்களா?
ம்
நம்பக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
அது அவங்க தொழிலை பற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க தொழில் அவங்க பொழப்பு, இது ஏன் பொழப்பு, மக்களுக்காக நான் போராடுற பொழப்பு இதுதான். அது அவங்க வாங்குறாங்க செய்கிறாங்க, மக்கள் போய் ஏமாறுது, அவங்களுடைய விருப்பம் அது. அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. மந்திரவாதி போகிறது அவங்க அவங்க இஷ்டம் அது. நான் அதை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ கூட சொல்லுவோம் சில பேர், ஐயா தாயத்தை வாங்கிறேன் தவிடு வாங்கியிருக்கேன்னு. நீ வாங்கி வச்சுனா வாங்கி வச்சுக்கப்பா, அதை பற்றி பேசாத, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் மாத்திரம் நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு நான் மாத்திரம் சரி பண்ணி தரேன்.
இங்க வரவங்களுக்கு வந்து அன்னதானம் வந்து அதாவது பொதுவா சாய்பாபா இந்த மாதிரி கோவில்ல தான் முடியுது.
ம்
பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாடகை வீட்டில் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் வந்து வந்தவங்களுக்கு வந்து உணவு இல்லாம போகக்கூடாது மாதிரி எம்ஜிஆர் மாதிரி பண்றீங்க.
நான் எம்ஜிஆர் மாதிரில எங்கள் அப்பன் பண்டாரம் சொல்லியிருக்காரு, தர்மம் தாண்டா தலை காக்குன்னுவார். ஒரு தாளை கடப்பவரை தரு தற்காப்பதே தர்மம்னுவார். ஒருத்தர் ரோட்டில் படுத்திருந்தா கூட எழுப்பி அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒருத்தர் வந்து கிண்டலுக்கு கேலியும் பண்ணக்கூடாது. கிண்டலும் கேலியும் பண்ண அந்த வேணை நமக்கு தான் வரும். அதே கோபத்தை காட்டாதே, கோலோடு இணங்காதே, பாவத்தை செய்யாத, பகட்டு மொழியும் பேசாதுன்னு. ஒருத்தர் கெட்டுட்டான்னு சொல்லி ஒருத்தர் கேலியை பேசக்கூடாது. அவங்க நல்லவங்க போகிற அவங்க சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு பேசணும். நம்ம அவங்கள கேள்வி கிண்டல் பண்ணணும். அந்த கேள்வி கிண்டல் நம்ம நஞ்சுக்குள்ளது நம்மக்கிட்ட இருக்க வச்சு அவங்களுக்கு போகாதது. அந்த செவையை நம்ம தான் சமக்கணும். அதுக்காக வந்து எனக்கு எத்தனையோ மக்கள் ஒரு மக்களை அரிசி வாங்கிக்கணும்னா கொடுப்பாங்க, ஒருத்தர் பருப்பு வாங்கிக்கணும்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி மக்களுக்கு நான் வர்றவங்களுக்கு பசியாக அமர்த்தி அனுப்ப வேண்டிய கடமை எனக்கு கடமை. என் மூச்சு இருக்க வரைக்கும் இது செய்யணும்னு ஒரு ஆசை வச்சேன். நான் அதே மாதிரி தான் பண்ணிட்டு வரேன் இப்பயும்.
பேய் பில்லி சூனியெல்லாம் இங்க பார்க்க முடிஞ்சது.
ம்
உங்களுக்கு இதெல்லாம் ஓட்டுறீங்க, இது எப்படி உங்களுக்கு என்ன ப- அது எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க.
எனக்கு அதை பற்றி ஆமாம், எனக்கு பாதிப்பு வரும்.
எடுத்துனா உங்களுக்கு ஏதாவது உபாதைகள் ஏதாவது? ம்.
ஒருத்தர் பாதிப்பை வந்து நான் எடுத்தால் தான் அவங்க ரிலீஃப் ஆக முடியும். அதை நான் என் உடம்புக்குள்ளே இருக்கும். எனக்கு எங்கள் அப்பா நாராயணன் அவர் பார்த்துக்கிடுவார். நான் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட சோறு கூட திங்க முடியாது, சாப்பிட முடியாது.
ம்.
இன்னும் நான் இருபது இருபது வருஷமாக என் வீட்டில் சாப்பாடே கிடையாது. இந்த அந்த அம்மா வீடு அந்த அம்மா வீட்டில் தான் நான் சாப்பிட்டு திர்றேன்.
ஆமா.
அதில் ஹோட்டலில் திம்பேன். பிடிச்சா சரி சொல்லுவேன், இல்லைன்னா ஹோட்டல், இல்லைன்னா டீ தண்ணி குடிச்சு பேசாமல் உட்காந்துக்கிறேன். பசின்றது கிடையாது இப்போ.
சரி.
ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லியிருக்காரு நீ ஆ உறக்கம் தூக்கம் வராது, தூக்கம் வராது.
உறக்கம்? உறக்கம். தூக்கம் வராது.
எனக்கு சிந்தனை ஐயா அம்மா கொடுப்பாரு. அந்த அந்த ம அவங்க இந்த மகளுக்கு இந்த இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களே, அவங்க வீட்டில் குடும்பம் கஷ்டப்படுறாங்களேன்றது இந்த ஓசனை தான் வந்து வச்சு எனக்கு தூக்கன்றது கொஞ்சம் கூட கிடையாது. தூங்கணும்னா பகலில் கொஞ்சம் நேரம் தூங்குவேன், நைட்டில் அது கூட தான் கூட தூக்கம் வர்றது கிடையாது. ஏன்னா மக்கள் ஓசனை நிறையா வந்துடும். ஐயாட்ட கேட்பேன், எப்போ அவங்களாம் கஷ்டப்படுறாங்களே, ஒரு குடும்பம் அவசரப்படுறாங்களே, அவங்கள நல்லா இருக்கணும்னு அவர்கிட்ட நான் மண்டாடி போராடி தெரியும் நான்.
ம், ம். ஐயா, இந்த இருபது ஆண்டுகள்ல வந்து அஹ், தீராத நோய்கள்லாம் வந்திருப்பாங்க.
ம்
மறக்க முடியாத விஷயம் சொல்லுங்க. அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆயிருக்கலாம் அந்த நோய் வந்து என்னால் மூட்ட முடியலன்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து தீர்வோட போயிருப்பாங்க. அதை பத்தி சொல்லுங்க. எந்த மாதிரி நோய்? உதாரணத்துக்கு க-, கண் பார்வை, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறவங்க.
கண் பார்வை நிறையா மக்களுக்கு நான் பண்ணல. சிவனை சிவனை கூடுவேன், நெட்டிக்கணை தூக்க சொல்லுவேன், கண்டப்புற கூடுவேன். உன் பேரை சொல்லி நம்ம பதம் தரேன், பதம் கொடுக்க வைக்கிறேன், அவளுக்கு கொஞ்சம் கண் பார்வை கூட போகணும். அவர் கேட்டு தான் செய்வேன் அந்த வேலையை. நான் தரேன்னு த பதத்திலே அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
சிலருக்குலாம் வயது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வயது ஆயினாலுமே எழுபது வயது, இப்போலாம் நாற்பது வயதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து முதுகு வலி வலி இது மாதிரிலாம் வந்துடுது. வயது முதிர்ந்த வரவங்களுக்கு என்ன சொல்றீங்க? இயற்கையாக அவங்களுக்கு வர வேண்டிய வலி தான், அதெல்லாம் எப்படி போக்குறீங்க?
அது சில பேர் அந்த வயசானதில் சாப்பாடு இருக்காது. ஃபஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடு இப்போ இருக்காது. இவங்க முடியாமல் எப்படியாவது ஐயாட்ட போனோமா நமக்கு சரிப்படுத்தலாமான்னு வருவாங்க மக்கள். சரி நம்ம நம்பி வந்துட்டாங்கல்ல, அப்பயே சொல்லுவேன், ஏம்மா வயசாகி போச்சு ஏம்மா கூப்பிடுன்னு கேட்குறேன். இல்லையா உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் வாரேன் அப்படின்னுவாங்க. நானும் அவர்கிட்ட எப்பா உன்னை நம்பி வந்திருக்காங்க, நீ கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பான்னு சொல்லி அவரை கேட்டுன்னா சரி பண்ணி கொடுத்து விட்டுறாரு. நான் பண்ணுறதில்ல, அவரே தான் பண்ணுறாரு.
இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆ
இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? மக்களுக்கு
மக்களுக்கு
மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? உங்களுடைய
நான் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்தரேன். என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு எந்த பிரச்சனையாலும் கண்ணீரை கண்ணீரை தொடச்சி விட்டு மக்களுக்கு பசியார வகுத்தை நப்பி அவங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பி விட்றேன். நேர காலம் சரியில்லைன்னா இப்படி தான் கஷ்டம் வரும், குடும்பத்தில் சண்டை வரும். இதெல்லாம் பெருசாக எடுக்காதீங்க, கோவத்தை குறைச்சிங்க, சாமியை வணக்குங்க, வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. தீய சக்தி இருந்தாலும் இந்த விளக்கு எரிய எரிய பிரச்சனைலாம் குறைஞ்சிரும். அதுக்காண்டி சாமியை கும்பிட்டு கும்பிட்டு தான் இந்த மாதிரி சொல்லி விளக்கு எரிய போடாமல் விட்டுறாங்க. நமக்கு மீண்டும் மீண்டும் கஷ்டம் வரும். தயவு செய்து வீட்டில் விளக்கு ஏற்றுங்க, சாமியை கும்பிடுங்க, தீய வெளில போகாதுன்னு எல்லா மக்களுக்கும் நான் சொல்லி தான் அனுப்புகிறேன்.
மிக்க நன்றிங்க.
ஆ ஐயா உண்டியா
நன்றிங்க.
கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு வாரிசு வேணும், அவசியம் வேணும். நான் நான் பண்ண தப்புங்க நான் ஒத்துக்கிறேன்.
தப்பு இல்லை, மனுஷன் எல்லாம் பண்ணுறதா, நீ மட்டும் நான் கூட அப்படியே ஒரு தடவை பண்ணேன், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, பரவாயில்ல. அதுக்காக தப்புன்னு சொல்ல முடியாது. உனக்கு இஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் போகிறேன், அவ்வளோ. அதை பற்றி நான் பேச முடியாது, உங்கள் சௌகரியம். ஆனால் நிறைய காசு கொடுத்துக்கிறியா, அதுதான் பார்த்தேன். கொஞ்சம்
கண்டிப்பாக.
என் பேர் வெங்கடேஷ், பெங்களூர்லேருந்து வரேன் நான்.
ஓ, பெங்களூர்லேருந்து வரீங்க.
சமீபமாக யூடியூப்பில் பார்த்து பார்த்த பிறகு ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்த பிறகு எனக்கு போகணுன்ற நம்பிக்கை வந்தது.
சரி. ஐயாவோட இது நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்க.
நிறைய, ஆமாம், நிறைய வீடியோ பா பார்த்துருக்கேங்க.
சரி
பார்த்துட்டு மறுப லாஸ்ட் வீக்கில் ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன்.
சரி
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருந்தாங்க.
சரி சரி சரி.
எனக்கு பிரச்சனை வந்து நிறைய டாக்டர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த என்னுடைய காலுக்கு தொந்தரவாக இருந்தது. அந்த நோக்காக நிறைய டாக்டர் ஸ்கேனிங்லாம் ப பண்ணியிருந்தேன்.
பெங்களூர் ஃபுல்லாக அடைஞ்சிட்டீங்க.
ஆ அதுவும் பெங்களூரில் பெஸ்ட்டு டாக்டர்ஸ்லாம் பார்த்தாச்சு.
ஆ சரி.
ஆனால் அவங்க எதுவுமே கொடுக்குற மருந்து அது வரைக்கும் தான் வேலை செய்யும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் அது ரொம்ப எல்லாத்துலேயும் போதைப் பொருள் இருக்குது சொல்லியாச்சு. அந்த ஸ்டெராய்ட்ஸ் ஸ்டெராய்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டெராய்ட்ஸ் இருக்கிறதுனால அது வரைக்கும் தான் அது வேலை செய்யும். அதுக்கப்புறம் வேலை செய்யலை.
மருந்து போடுற வரைக்கும் தான் அந்த வலி வலி தீரும். அதுக்கப்புறம் அது சரி.
மருந்து போடுறதுல இன்டேக் உள்ளே சாப்பிட்ற சாப்பிட்டுட்டே இருந்தேன் நான். அதில் எல்லாத்துலேயும் ஸ்டெராய்ட்ஸ் இருக்கிறதுனால கை கால் உதற ஆரம்பிச்சிடுச்சு. பலவீனமாக ஆகிட்டேன். அது அதனால் நிற்க வச்சுட்டேன்.
ம்.
நிற்க வச்சுட்டு அப்புறமா பேய் பிடிச்சிருக்கு, மாட்ட மந்திரம் பண்ணியிருக்கிறாங்க, ஏவல் விட்டு இருக்கிறாங்கன்னு அப்படியே அந்த வழியில் திருப்பி விட்டுட்டாங்க.
மந்திரவாதியும் போயிருக்கீங்க, அந்த வழியும் போயிருக்கீங்க. ஆ.
அந்த பக்கமாக பார்த்தேன், அந்த பக்கமாக பல ஆயிரம் நிறைய பணம் பல ஆயிரம் செலவு பண்ணியிருக்கிறேன்.
பல்லாயிரம். ஆ.
ஆனால் அதுவும் சரியாக ஆகலை. பிறகு இந்த வீடியோஸ் பார்த்த பிறகு தான் எனக்கு ஒரு கண்டினியூஸாக ப ஒரு சம் பார்க்க நம்பிக்கை வந்தது.
நம்பிக்கை வந்தது.
ஸோ இன்றைக்கி அதனால் வந்தேன் நான். இப்போது
காலையில் எப்போ வந்தீங்க?
நான் கால்மர லால்பாக்கில் வந்திருந்தேன்.
இல்லை ஒரு ஒம்பதுல மந்திரம் பண்ணலாம்.
பன்னெண்டரை மணிக்கு வந்தேன். இங்கே வர ஒரு ஒரு ஹவராக இருக்கும்.
சரி.
ஸோ வந்தேன், இங்கே பார்த்தேன், சாப்பிட்டேன்.
கேட்டு படிச்சுங்க. ஆ அதெல்லாம் போகலாமா?
ஓ, சாப்பாடு இங்கேயே அன்னதானம் சாப்பிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
ஏவலா
எப்பவுமே அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கு.
ஆமாம், அது இது அன்னதானம்னு சொல்ல முடியாது, விருந்துன்னே சொல்லலாம்.
சரி, எப்படி இந்த ட்ரீட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க? உடனடியாக நாமம் கொடுத்தாங்க, எப்படி அந்த வலி போச்சு?
காயாம் பூப்பதி வளரும் தர்மம்பதி ஐயா வைகுண்ட திருக்கோவிலில் நம்ம இருக்கிறோம்.
I feel better. இது பார்க்குது ரொம்ப நல்லாவே, அது வச்ச பிறகு ரொம்ப நல்லா இருக்குது.
ஓஹோ, நடக்கவே முடியாது.
இப்படிலாம் நடக்க முடியாது எனக்கு, காலில் முடியாது, தாங்கி தாங்கி நடக்குவேன்.
ஓஹோ. ம்.
காலில் ஒன்று ரத்தம் சீவுன்ற மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிடும் கொஞ்சம்.
ஆனால் இப்போ இல்லையே.
இந்த இப்போ இல்லை, அதாவது இன்றைக்கி காலம்புரை கூட மருந்து போட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ, இனிமேல் நீங்கள் நாம தான் போடணும்
ஐயா இந்த இது கொடுத்து இருக்காருங்க. ஆ கண்டிப்பாக அதுதான் மருந்து
இல்லையா? சரி, மற்றபடி உங்கள் குடும்ப பிரச்சனையை சொன்னீங்க, அது என்ன தீர்வு சொன்னாரா சுவாமி?
செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காருங்க.
சொல்லியிருக்காங்க. சரி,
நெ நிறைய பிரச்சனைங்க, சில விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்க இருந்தாலும் எல்லாத்தையுமே ஐயா சரி பண்ணி தரேன்.
நிச்சயமா நிச்சயமா. சரி சரி. உடல் உபாதைக்கும் அதுக்கப்புறம் மன உபாதைக்கும் எல்லாத்துக்குமே வந்து தீர்வாக வந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க. எல்லாம் சரியாச்சு.
நான் இங்கே வந்து டோட்டலி சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு ரொம்ப என் பேர் வெங்கடேஷ், பெங்களூர்.
நன்றிங்க. உங்கள் பேர் என்ன? வெங்கடேஷ், பெங்களூர். நன்றி.
நன்றி.
ம் பாருங்க, பெருக்கானு வந்துருங்க. ஐயா பின்னாடிலாம் முடிஞ்சு வச்சா அப்புறம் என்ன சொல்லுங்க சொல்லுங்க. முட்டி முட்டி தேய், நான் சொன்னபடி எப்படி போட்டேன் அது மாதிரி தேய்ங்க, நான் போட்டுக்கோங்க. வாமாங்க வாமா, வார்த்தை சொல்லுங்க. வாங்க வா குட்டி பண்ண ஆ சொல்லுப்பா.
அடிக்கடி வயிறு வலி வருதுங்க.
சரி,
வயிறு வலி இப்போ வண்டி டிரைவராக இருக்கேன் நான். அடிக்கடி வண்டி இப்போ வேலை கிடைக்கும், வேலை போனால் தவறுது.
அந்த பூலாம் கையில் வச்சிருந்தா கொடுக்குறது அதெல்லாம்.
பாருங்க, காலோட வராதுன்னு வராது.
பூவெல்லாம் வந்தீங்கன்னா உடனே கொடுத்துடணும்.
முதல்ல கை கால் வந்து எப்படி இருக்குது? ஆ அதே மாதிரி பயன்படுத்துக்க இந்த மூக்கில் ஒழுது வராது. இப்போ இந்த தலை போயிடுச்சு இல்லை, அஞ்சு வருஷமா இருக்கு. இப்போ இருக்கா?
இருக்கு, இருந்துகிட்டே இருக்கு.
எங்க எங்கெங்க வலிக்குது?
ஃபுல்லா அப்படியே வலிதான்.
சரி திரும்புங்க. கையை கையை தங்க கொடுங்க, கையை தங்க கொடுங்க. வந்துருங்க. இப்போ கை கால் உதறி பாருங்க.
ரெண்டு கை உதறுமா?
என்ன பண்ணுறாங்க? கலவங்க இருக்கு. எப்படி இருக்குப்பா?
லைட்டா இருக்குங்க ஐயா. கால் கால் எரிச்சலும் அந்த பாத வலியும் இருக்கு.
எவ்வளோ இருக்குது?
இந்த நரம்பெல்லாம் அப்படி ஒரு வலி.
வைங்க, காலை வைங்க, காலை வைங்கம்மா.
கால் மேலே காலை வைமா. வைங்க வைங்க, தாராளமா வைங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
நரம்பு கொஞ்சம் தடைச்சு சொன்னாங்களா?
எந்த நம்பிக்கையோட இங்க வந்தீங்க? எப்படி கியூர் ஆச்சு?
இல்லை, யூடியூப்பில் பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரிங்க.
எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமாக கால் பாத எரிச்சல், நரம்பு வலி இருந்தது.
அரை மணி நேரம் குறைஞ்சு
அது என்ன பண்ணாலும் கேட்காது. நான் ரீடிங் போகிறதுனால எனக்கு ரொம்ப வலி இருந்துக்கிட்டே இருந்தது.
வருதா இல்லை எப்பயாவது
சரி சொன்னாங்க இங்கே போய் பாருங்கன்னு. இப்போ வந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
அதை கொடுத்து சொல்ல கூட முடியாது.
இதான் முதல் தடவையா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான்.
முதல் தடவை வந்திருக்கீங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கால் வலி எரிச்சல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கால் பாத வலி இருக்கும், அதுவும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் பேர்?
Thank you. என் பேர் பானு.
சரிங்கம்மா, நன்றி.
Thank you.
கையெடு பாருக்கணும் பாரு. போச்சா?
பேசிட்டு இருக்கிறது இல்லை, வருமானம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்
இருக்கிறதா போகிறதா இருக்கிறதா சாகுறதான்ற மாதிரி அந்த நிலைமைக்கெல்லாம் அந்த நிலைமைக்கெல்லாம் அந்த நிலைமைக்கெல்லாம் அந்த மைண்ட் அந்த மாதிரி கொண்டு வருது.
ஆ எதையா சாகுற? கை இருக்கு, உடம்பு இருக்கு, உடம்பு சாப்பிடணுயா. சாகுறதுக்கு என்கிட்ட வரக்கூடாது. நீ
அதில் அந்த மைண்ட் வருதுன்றேன். அந்த மைண்ட்
ஏன் போகிறேன்ற வேண்டிக்கு போகக்கூடாது. நம்ம தெய்வ தெய்வத்தை எத்தனை தெய்வம் இருக்கு ரோட்டில் கும்பிடுங்க.
தைரியத்துக்கு போனது வேணும். கும்பிட்டுட்டு தான் இருக்கேன், தெய்வத்தை கும்பிட்டு தான் இருக்கேன், என் தெய்வத்தையும் கும்பிட்டு தான் இருக்கேன்.
ஆ ம் தாய்த்து வாணுது தாய்த்து இப்போ இல்லை.
சார் ஆயிடுச்சு வாங்க. ஆ ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் சொல்லும் போது.
ஆ அப்புறமா அதை மாதிரி இல்லாத மாதிரி கரெக்டாக வந்துட்டியா நீ? வந்துட்டு என்கிட்ட கரெக்டாக தெய்வத்தை வாங்கி வாங்கிட்டேன் கும்பிட்டுன்றியே.
ஆ அது ரொம்ப நாளாச்சு. இப்போ போகிறது அதுக்கு காலமே போயிடுச்சு. அது
அதுதான் வா. கரண்டில் கை வச்சு என்ன பண்ண?
ம்
கரண்டில் கை வச்சு என்ன பண்ண?
சாக்கு அடிக்கும், நமக்கு தான் அடிக்கும்.
ஆடு கடி. ஆ அது மாதிரி தான் அது.
ம்
ம்
சரி, ஏதோ நல்லது நடக்க மட்டும் தான் சாமி போகிறோம்.
சரி, நீ என்ன பண்ணுற? வீட்டில் போயிட்டு டம்ளரில் தண்ணி ஊற்று, இந்த நாமத்தை போடு, கல்லுப்பு போடு, வீடு வாசல் எல்லாம் தொளிச்சு விட்டுரு.
ம் சரி சாமி. சரி சாமி.
ஐயா எந்த தீய சக்தியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தொளிச்சு விட்டு அடுத்த வாரம் எப்படின்னு வந்து பாரு.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி நாமத்தை நேராக பட்டையப்ப குழந்தை நேராக வைக்கணும், அப்படின்னு தீரும்.
சரி சாமி.
ம் ஆ சரிங்க.
முகலி முகலி முகலி
எத்தனை வருஷமா இருக்கு?
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா.
ஆ அப்போ படத்துக்கு கொஞ்சம்
போரூர் போரூர் காரமா போரூர். சென்னை தான், சென்னை சென்னை தான். அது போரூர் இல்லை, போரூர்.
இருக்கான்னு பாருங்க. ம் பாரு இருக்கான்னு.
இப்போ தெரியல, இப்போ தெரியல.
ஆ எடுத்து பாரு. தொட தொட முந்தி தொடையாமா
விட்டுருங்க, அப்படியே பின்னாடி போயிடுங்க, அவ்வளோதான்.
பாரு, வச்சு பாரு. கை கால் உதறு. வந்தீங்களா? ஆ பண்ணிட்டு வந்தீங்களா? உட்காருங்க.
சொல்லுது பாரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கேருந்து வரீங்க? என்ன பிரச்சனையோட வந்தீங்க?
நான் நாங்கள் நாகர்கோவிலேருந்து வர்றோம்.
நாகர்கோயிலேருந்து வரீங்க.
கன்னியாகுமரி மாவட்டம். சுவாமி தோப்பு இருக்கு இல்லையா, சாமி தோப்புக்கு பக்கத்துலேருந்து வர்றோம்.
ஆமாம், சாமி தோப்புலேருந்தே வரீங்க ஐயா.
சாமி தோப்புக்கு பக்கத்தில், ஆமாம், பக்கத்து ஊர்.
பக்கத்து ஊர்.
ஆமாம்.
எப்படிங்க, என்ன பிரச்சனையோட வந்தீங்க? என்ன?
அதாவது இங்கே வந்து பையன் இந்த ஊரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி.
இப்போ அவங்க வீட்டுக்கு வந்தேன்.
சரிங்க.
இப்போ வந்த இடத்துல யூடியூப்பில் ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
பார்த்தீங்க. சரி சரி சரி.
ஆமாம், அதான் சரி அப்போ அன்னைக்கு ஐயாவையும் பார்த்துட்டு போயிடலாம்.
ஆஹா.
அவனுக்கு காலில் ஒரு வலி வேறு இருந்துகிட்ருக்குது கொஞ்ச நாளாட்டு.
சரி சரி.
அதையும் சொல்லி
இப்போ என்ன எல்லாம் க்யூர் ஆச்சா?
இப்போ இப்போ பரவாயில்ல, முதல்ல இருந்து பரவாயில்ல.
பரவாயில்ல. கண்ணு பார்வை, கண் பார்வை வந்து சொல்லியிருந்தீங்க, அது எப்படி இருக்கு இப்போ?
பார் ஆமாம் ஆமாம். கண் பார்வைன்னா எனக்கு வந்து இந்த காலில் ஆப்ரேஷன் பண்ணனால உங்களுக்கு வந்து ப்ளட்டு ப்ளட்டு வந்து சர்க்குலேஷன் வந்து இல்லை, தண்ணியாக தான் இருந்துகிட்ருக்குது.
சரி. சரி சரி சரி
அதுக்குள்ளே மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். பின்ன அது வந்து அது இருக்கிறதுனால கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க.
சரி
அதனால தான் அதை ப ஆப்ரேஷன் பண்ணாமல் அப்படியே இருக்கிறேன் இருக்கேன்.
சரி சரி. இப்போ எப்படி இருக்கு கண் பார்வை?
இப்போ ஐயாட்ட போய் பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
அது இனி நேரம் ஆக ஆகத்தான் கொஞ்சம் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தெரியுது, பரவாயில்ல.
இப்போ தெளிவாக இருக்கா கண்ணு? சரி சரி சரிங்க. ரொம்ப நன்றி.
ஆமாம், இந்த கண் மட்டும்தான்.
நன்றிங்க. ரொம்ப தொலைவுலேருந்து வரீங்க.
சரி.
ஐயா தோப்புலேருந்தே ஐயா ஐயா பார்க்க வரீங்க.
சாமி சாமி தோப்பு சாமி தோப்பு பக்கத்தில் அங்கே தான் நான் எப்பவும் போவேன்.
சாமி தோப்புலேருந்து. சரி. ஆ
இப்போ இங்கே மெட்ராஸ் பையன் வீட்டுக்கு வந்ததுனால இப்படி யூடியூப்பில் பார்த்தேன்.
சரி. வீட்டு மூலமாக.
ஆமாம், யூடியூப் பார்த்தேன். அதனால் சரி ஐயாவை பார்த்துட்டு போயிடலாம் ஆண்டு வந்தேன்.
சரி சரி. நன்றிங்க.
வந்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. சரிங்க.
செட் ஆகல.
என்ன ஆப்ரேஷன் பண்ணீங்க?
இடுப்பு எலும்புக்கு ஆப்ரேஷன்.
ஆப்ரேஷன் பண்ண என்ன பண்ண முடியும்? ஆப்ரேஷன் பண்ண பண்ணாமல் தான் பரவாயில்ல பண்ணிட்டு.
வலி ரொம்ப ஜாஸ்தி, வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ
தண்ணியும் வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கை காலெல்லாம் மரத்து வீட்டு வேலை செய்ய முடியல.
ரைட் ஐயா, ஆப்ரேஷன் பண்ணாமல் தான் நான் ஒரு வழிக்கு பண்ணி. ஆப்ரேஷன் பண்ணது என்ன பண்ண முடியும்?
கால் நரம்புலாம் கால் மரத்து போச்சு, அடி பாதம்லாம் வலிக்குது.
கீழே பாரு, பார்க்கலாம். பெருமாள் சிக்கு சிக்கு சிக்குன்னு
வாடை வருதுங்க ஐயா. எனக்கு உடம்புல மூக்கெல்லாம் கொஞ்சம் வேர்வை வாடை வருது.
வாங்க.
அந்த ஸ்மெல்லு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
கொஞ்ச நேரம் இரு, நான் இந்த வேலையை முடிச்சிடுறேன்.
கொஞ்ச நேரம் முடிட்ட இது பண்ணாம பேசாதீங்க.
சரி சரி.
நெஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ வாய் திறந்து சொல்லுங்க.
கம்மியாக கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கும்.
இடுப்பலி போச்சா? பரவாயில்லையா? வரண்ணா
ஆடுறாங்க ஆடுறாங்க ஆடுறாங்க.
நடுமுதுகு உடம்புலாம் வலிக்குது.
அது அங்கேயே பார்த்துக்க ஆடிச்சு.
அதான் இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் இருக்குன்றீங்க.
முப்பத்தொம்பது யாருமா?
அதே மாதிரி நாமத்தை எடுத்து வைங்க, தண்ணியில் போட்டு குளிங்க, வெறுவத்தில் குளிங்க, நான் பழகி தூத்துறேன்.
இருங்க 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 இருங்க.
அங்கே அவர் சொல்லுவார், என்ன செஞ்சுக்கோங்க. வேணாமா?
வா வாண்ணே, பொறுமையா வா. ஆமா போயம்மா, அந்த குழந்தை விழுந்து அமைக்க போகிறாங்க.
பொறுமை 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 அதுதான் சொன்னேனே, தள்ளி போங்கன்னு அதுதான் சொன்னேன்.
அதான் குழந்தை திருப்பி போடுது.
தள்ளி போங்க.
அங்காள பரமேஸ்வரி.
ஆ எவ்வளோ நாள் இருக்கிற மாமூல?
ஒரு வருஷமா இருக்கேன்.
சரி, மாலுக்கு ஏன் கஷ்டம் கொடுக்குற? ஆ அழுகாம சொல்லு, ஏன் கஷ்டம் தர
இங்க உட்காருங்க.
எட்ட குழந்தை கொஞ்சம் எட்ட
சொல்லு, வாய் சொல்லு.
ஏன்னா கால் மெடிசன்.
எனக்கு பண்றோம் பண்ணிட்டே இருக்கான்.
ஆ இல்லை வாய் தர சொல்லுனே, வாய் தர. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. வாய் திறந்துட்டியாத்தா? ஆ சொல்லுதா. என்ன மாலுக்கு பிரச்சனை வருது? நீ இருந்துட்டியா அந்த மாதிரி கொடுக்குற பிரச்சனையா?
நான் நல்லது தாண்டா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அழுகாம சொல்லு, என்ன வேணும் உனக்கு, என்ன வேணும் உனக்கு, என்ன பிரச்சனை சொல்லு, நான் பண்ணி தரேன்.
அந்த குடும்பத்துல ரொம்ப இது குடிகாரன் ஒருத்தன் இருக்கிறான்.
சரி.
அவனை திருத்த முடியல அவளால.
ம்
என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டான்.
சரி, நான் மாற்றி தரேன், நான் மாற்றி தரேன் என்ன சரியா?
ஆ
சரி, வேறு என்ன வேணும்? இந்த மாலுக்கு கூட கால் பண்ணி தரியா?
ம் ம் கண்டிப்பா இருப்பேன், கண்டிப்பா இருப்பேன்.
கால் பண்ணி கொடுத்த மாலுக்கு கூட என் கூட இதுவே இருக்க மாட்டியா? என் கூட சரி, மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னா கெட்டது பண்ணுறேன்னா சொல்லுதா தான்.
நல்லதுதான் பண்றீங்க, நல்லதுதான் பண்றீங்க.
ஆ அதே மாதிரி கூட வந்து மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுங்க. நிறையா மக்கள் கஷ்டப்படுறதுக்கு. ஆ ஆ வேற என்ன ஆனந்தமா அப்படிங்கிறியா?
தீர்த்து கொடுக்குறேன். ஆனந்தமா.
இல்லை அப்படி நில்லு, தலைப்படாது, நில்லு, அப்படி நிற்கணும். அப்படியே இல்லை மக்கள் நில்லு. வந்துட்டாங்க, இந்த வந்து தான் தங்கச்சி.
உடம்பு மட்டும் உடம்பு சரியில்லை, ரெண்டு
ஆ
சின்ன
குழந்தைங்களுக்கு உடம்பு
என்ன பண்ணுறது?
பிள்ளைக்கு இப்போ
கொஞ்சம் தெளிவுக்கோ
சரியில்லை.
தொடச்சுக்கு தொடச்சுக்கோங்க.
இந்த கண்ணு ஆ போய்டும் போயிடும் போயிடும்.
இருக்குட்டி இருக்குட்டி. ஆ ரைட், தொடச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் கிடையாது. உதறி பாரு பாரு, உதருமா இருக்கா? போச்சா? இதுதான் தண்ணியை எடுத்து தண்ணியை விடி, தண்ணி விட்டு குழி, வெறும் அதில் போட்டு உள்ளுக்குள்ள குழி, எல்லாம் பச்சை மரத்து குழி. தண்ணி தூரம் பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குல்ல, விநாயகர் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அது நல்லா கும்பிடு.
நாங்கள் குலதெய்வம் வந்து வீரமாசாமி.
அதை விட்டுரு. பெருமாள்
பெருமாள் வருவார். பெருமாள் படம் வச்சுருக்கேன்.
அதாங்க நடந்து நிற்கிற கூட நிற்கிறாரு, ஏன் கவலைப்படுறீங்கன்னு.
சரி சார். என்ன வணக்கம், சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம். எப்படிங்க இந்த ஐயா கோவிலை வந்து நீங்கள் பிடிச்சிங்க?
இது முதல்ல யூடியூப்பில் நாங்கள் ஆறு மாதம் முன்ன பார்த்தோம்.
யூடியூப் மூலமாக வந்தீங்க.
ஆமாம், ஐயம்பலத்து வத்த வத்தலகுண்டு பக்கம் ஐயம்பலத்து வந்திருக்கோம்.
ஆ, எப்படி நம்பிக்கையோடு வந்தீங்க? எவ்வளோ தொலைவுலேருந்து வரீங்க?
ஆமாம், ஆ இங்கே வந்து தீர்வு நல்லாயிருக்கு.
எந்த நம்பிக்கையோடு வந்தீங்க? எந்த மாதிரியான தீர்வு கிடைச்சிதுங்க?
இந்த கை இந்த கை இந்த கொஞ்சம் வீங்கிருந்துச்சு, இப்படி மடங்கிருந்துச்சு, இப்போ நல்லாயிருக்கு.
ம் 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 சரி.
இந்த கால் இப்படி வச்சாங்க, அது இப்போ நல்லா நடக்கிறாங்க.
ம்
மூணு ட்ரிப் வந்து பார்த்துருக்கோம். ஐயா நல்லா இருக்குது. இப்போ மூணு ட்ரிப் வந்து பார்த்துருக்கோம்.
இப்போ மூன்று தடவை வந்திருக்கீங்க
இது ஒரு வாரத்தில் மூணு நாள் பார்த்தாச்சு இங்கே தங்கியிருந்து.
ஒரு வாரத்திலே. ஓ, இங்கேருந்து தங்கியே பா பார்த்துருக்கீங்க.
ஆமாம், இங்கே பக்கத்தில் மாலை கொடுத்துருக்கோம்.
சரி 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 சரி
அந்த பிள்ளை இங்கே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் பக்கத்தில் சொன்னாங்க, அங்கே பொண்ணு கொடுத்துருக்கோம்.
சரி சரி. ஆ ஆ
அங்கே சொந்தக்காரங்க, பணாடுக்காரங்க, அவங்க சொன்னாங்க.
சரி சரி சரி
அவங்க நம்பி வந்தால் மூணு ட்ரிப்பு நல்லா இருக்கு. இப்போ ஒரு வாரத்துக்கு குணமாயிருச்சு.
சரி.
அந்த பாப்பாவுக்கு ஐயாட்ட வந்ததுனால
எல்லாம் குணமா குணமாச்சு.
குணமாயிருச்சு,
சரிம்மா. நீங்கள் இப்போ சொல்லுங்கம்மா, உங்களுடைய வலியை சொல்லுங்கள். சரியாயிடுச்சா எப்படி சொல்லுங்கள். நீங்கள் தான்
நல்லா ஆச்சுங்க.
சரியாயிடுச்சு.
சரியாயிடுது. எந்த மாதிரி வலியை உணர்ந்தீங்க?
வலி கிடையாது, நரம்பு தளர்ச்சி மாதிரி இருந்துச்சு.
நரம்பு தளர்ச்சி இருந்தது.
ம்,
சரி சரி சரி.
ஃபிக்ஸ் வந்ததா?
ஃபிக்ஸு வந்தது.
ஃபிக்ஸ் வந்தது.
இது ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்தது. நான் கவனிக்கல சரியாக.
ஆ ஆ
ஆஸ்பத்திரி ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி முடியல.
ம் ஆமாம். ஹாஸ்பிட்டல் பல தடவை பல ஸ்கேன்லாம் எடுக்க சொல்லியிருப்பாங்க.
ஆப்பா
பட் இங்கே வந்த பிறகு சுவாமியோட ஸ்கேன், ஐயாவுடைய ஸ்கேன் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாமே பார்த்தேன் சாமி. ஆமாம் சார், ஆமாம். ஐயாவோட ஸ்கேன் ஒரு வாரத்துக்கு குணமாயிடுச்சு.
அவ்வளோதான். வேறு எந்த
நம்பிக்கை தான் எங்களுக்கு. ஐயாவோட நம்பிக்கை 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 நல்லா இருந்துச்சு.
நம்பிக்கை நம்பிக்கை நிச்சயம் நிச்சயமா. எந்த ஒரு ஸ்கேனு, ரத்தம் அது இதுன்னு எந்த ஒரு பரிசோதனையும் கிடையாது.
கண்டிப்பாக. எந்த இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே ஐயா வந்து விபூதி வச்சு விட்டாலே சரியாகுது, குணமாயிடுச்சு
ஆ சரி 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 சரி. நாமத்தால் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைச்சுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
சரிங்க. உங்கள் ஊர் பேரை சொல்லுங்கள் மறுபடியும்.
எங்கள் ஊர் வேறு திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பக்கம் ஐயம்பாளையம்.
வத்தலகுண்டு. சரிங்க. நன்றிங்க.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் ஜோதிமணி.
ஜோதிமணி. நன்றி.
Thank you.